பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிகழ்ச்சியில் இன்று ஒரு மருத்துவரின் பார்வையில் இயற்கை உழவு-கும்பகோணம் ஆவூர் மருத்துவர் டி பாலசுப்பிரமணியன் அவர்களுடன் நேர்முகம், அறிவிப்புகள் ஆகியவை இடம்பெறுகின்றன.
விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
முதலில்
கைவளையல் நெல் வயலில் கதிராடுது, கைவளையல் நெல் வயலில் கதிராடுது, உரசத்தேற்று இளநாற்று பயிராடு.
இயற்கை வைத்தியம் பற்றியும் இயற்கையான முறையில் நோய்களிலிருந்து விடுபடுவது பற்றியும் இப்போதெல்லாம் அதிகமாக பேசப்படுகிறது. அவர்களின் சொந்த ஆரோக்கியம் மேம்படவும் செயற்கையான ரசாயன மருந்துகளை அவ்வப்போது உண்பதால் அடுத்தடுத்த வியாதிகள், நோய்கள் நம்மை தொடர்ந்து தாக்கி வருவதும் தான் காரணம். இதிலிருந்து நாம் அனைவரும் விடுபட வேண்டுமானால் அதற்கு நிரந்தரமான ஒரே தீர்வு நமது முன்னோர்கள் கடைபிடித்த பாரம்பரிய உணவு தானியங்களை சாப்பிட வேண்டும். உழவர்கள் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை வயலில் இடுவதை தவிர்க்க வேண்டும். இப்போதெல்லாம் நோயிலிருந்து குணமாக மருத்துவரிடம் மாற்றி மாற்றி மருந்துகளை கேட்டு வாங்கி நாமளும் நிறைய சாப்பிடுகிறோம். மூளைக்கு மூளை மருத்துவமனைகளும் பெருகிக் கொண்டே வருகிறது. எப்போதும் போல மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் கல்லா கட்டி கொண்டிருக்கும் இந்த பரபரப்பான உலகத்தில் சற்று வித்தியாசமாக என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்பது போல தன்னிடம் உள்ள நிலத்தில் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு அதுவும் இயற்கை முறையில் பயிரிட்டு வருகிறார். வயலுக்கு தேவையான இடுபொருள்களையும் தானே தயார் செய்து கொள்கிறார். தான் உற்பத்தி செய்த விளைபொருளை தனது கண்காணிப்பிலேயே மதிப்பு கூட்டல் செய்து விற்பனையும் செய்து வருகிறார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தான் கற்றுணர்ந்த வேளாண் அனுபவங்களை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களையும் இயற்கை வேளாண்மையில் ஈடுபட வைத்துள்ளார் கும்பகோணம் ஆவூர் மருத்துவர் டி பாலசுப்பிரமணியன் அவர்கள். ஐயா அவர்களை சமீபத்தில் நாங்கள் சந்தித்த போது பேசியது இப்போது உங்களுக்காகவும்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ கும்பகோணத்தில் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இரண்டு நாள் விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. அந்த விழா நடைபெறுவதற்கு நீங்கள் பேர் உதவி செய்தீர்கள், இல்லை ஒரு ஒரு காரணமாகவும் இருந்தீங்க. ஒரு மருத்துவராக உங்களுடைய இயற்கை விவசாய அனுபவங்களை இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற சிந்தனையில் இன்னைக்கு கும்பகோணமே வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய இயற்கை விவசாய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்களேன்.
ஆக்சுவலாக வள்ளுவன் வாக்கு என்னன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இதில் இந்த மாடர்ன் சயின்ஸ் அல்லது மாடர்ன் வைத்தியம் இயற்கை அல்லாமல் நம்ம செயற்கையாக போகும்போது அல்லோபதி மெடிசின் சொல்கிறதுல நோய் நாடிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஸோ அடுத்தது நோய் முதல் நாடி. அந்த திருக்குறள்ல இருந்து அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் எடுத்துக்க, நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் முதல் நாடிங்கிறது நோய்க்கான காரணத்தை பற்றி பார்க்கப்படுது. நோய் நாடி ஈஸியாக நம்ம ஏதோ டெஸ்ட் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நோய் முதல் நாடிங்கிறது அதுக்கு மெயின் காரணம் நோயோட மூல காரணம். அது என்னோட இந்த ஒரு முப்பத்தி நான்கு வருட நோயாளிகளோட தொடர்பு இருக்கிறத வச்சு சொல்றதுன்னா, உணவு தான் நோய்க்கு முதல் நாடியே. ஸோ அந்த உணவு சரிப்படுத்திட்டோம்னா நம்ம மக்களை வந்து எல்லா நோயிலும் இருந்து காப்பாற்றி விடலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. இது இதை தான் வள்ளுவரும் அப்பயே சொல்லியிருக்கார், நோய் நாடி நோய் முதல் நாடி. அந்த நோய் முதல் நாடி பார்த்துட்டாமா அதுக்கப்புறம் அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செய்யலாம். நோய் முதல் நாடி பண்ணிட்டோம்னா நம்ம எல்லா நோயுமே ப்ரிவென்டிவா ஆரம்பத்திலேயே தடுத்துடலாம். உணவே மருந்து, அதுதான் என்னோட ஒரு கொள்கையாக நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். இதில் நம்ம உணவை சரி பண்ணிட்டோம்னா நமக்கு வரக்கூடிய எல்லா வியாதிகளையும் நூறு சதவீதம் கூட வராமல் தடுத்துடலாம். ஏன்னா காற்று, நீர், மண் இது மூணும் பொல்யூஷன் இல்லாமல், அதாவது மாசுபடாமல் இருந்தாலே மனிதனுக்கு மட்டுமல்ல எல்லா ஜீவராசிகளுக்குமே எந்த வியாதியுமே வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கிறது என்னோட ஒரு கருத்து. இப்போ அதை தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், air pollution, water pollution, noise pollution, இப்போ கடைசியாக இப்போ மண்ணு மாசுபட்டு விட்டது அப்படின்னு சொல்ல வந்துட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்தில் அடிப்படையாக நம்ம உணவுப் பொருள்களை நம்ம உண்ணக்கூடிய அரிசியிலிருந்து குடிக்கிற தண்ணியிலிருந்து பொல்யூஷன் இல்லாமல் கொண்டு போயிட்டோமா நமக்கு வரக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத வியாதிகளை நம்ம வராமல் ஒரு நோய் இல்லாத உலகத்தை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது நோக்கம். இதுதான் மற்ற பெரியவர்களும் நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் போன்ற முன்னோர்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம வந்து இப்போ நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து மக்களோட விழிப்புணர்வு தேவைங்கிற ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் இந்த சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்புங்கிறத ஒன்றை ஏற்படுத்தி அது மூலமாக வேளாண் திருவிழா அப்படிங்கிறத கும்பகோணத்தில் நடத்தணும். இது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நாங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஏரியாவாக போய் அங்கே உள்ள பொதுமக்கள்கிட்ட ஃபார்ம் டு ஹோம்ங்கிற ஹெட்டிங்கில் இயற்கையாக நாங்கள் என்னென்ன பாரம்பரிய அரிசிகளை பயிர் செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு காட்சிப்படுத்தி அதிலிருந்து என்ன விதமான எளிமையான உணவுகள், இன்னும் சொல்ல போனால் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி சீக்கிரமாக தயார் பண்ணக்கூடியது, நம்ம இந்த காலத்து இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப எளிமையாக டேஸ்டியாக அவங்கள இந்த பாரம்பரிய உணவுகளை உண்ண வைக்கிறதுக்கு அதனால் என்னென்ன எளிமையான தின்பண்டங்கள் செய்ய முடியுங்கிற செஞ்சு காமிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பள்ளிகளுக்கு சென்று அந்த பள்ளி மாணவர்களுக்கு, ஏன்னா இந்த சோழமண்டலத்தோட கூட்டமைப்போட நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு இந்த இயற்கை விவசாயத்தையும் பாரம்பரிய ரகங்களையும் கொண்டு செல்லணுங்கிறது தலையாய நோக்கமாக வச்சிருக்கோம். அதனால பள்ளி கல்லூரிகளுக்கும் சென்று எங்களால் முடிந்த அளவு பாரம்பரிய அரிசி ரகங்கள், நவதானியங்கள், சிறுதானியங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்றோம். அதுல வந்து எப்படி எளிமையாக காலை உணவாகவோ இல்லைன்னா மதிய சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அங்குள்ள ஈவன் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் கூட நாங்கள் சொல்லிக் கொடுக்கறத எங்களோட நோக்கமாக வைத்து இருக்கிறோம். இதை நாங்கள் எங்கள் நண்பர்கள் இயற்கை விவசாயிகள் மூலமாக முடிந்த அளவு கடைபிடித்து கொண்டு இருக்கிறோம். மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதே என் மெயின் நோக்கம். உணவு மாசு இல்லாமல் இருந்தால் வியாதி குறையும், வியாதியே இல்லாமல் நம்ம வாழலாம்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு, அதனுடைய நோக்கம், அதனுடைய செயல்பாடுகள் பற்றி கொஞ்சம் சுருக்கமாக எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம், நிறைய செயல்பாடுகள் இருக்கு. குறிப்பாக சிறிய அளவில் அதை பற்றி நீங்கள் ஒரு அறிமுகம் ஒன்று கொடுத்தீங்க. பொதுவாகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அதாவது இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம பயன்படுத்தணும், சிறுதானியங்களை அதிகமாக பயன்படுத்தணும், உணவுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா உணவே மருந்து அப்படின்றது வந்து எல்லார் மனதிலையும் பதிந்து இருக்கு. ஆனால் நிறைய குழப்பங்களும் அதில் இருக்கு. இப்போ வந்து எந்த விதமான அரிசியை சாப்பிடலாம், அதாவது எந்த விதமான அரிசினா பாரம்பரிய அரிசியிலே நிறைய ரகங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ முன்னாடி ஒன்று ரெண்டு தான் இருந்தது, ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த அரிசி ரகங்களை நாம வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்றதுல ஒரு தெளிவு ஏதாவது இருந்தால் நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவாக வந்து பாரம்பரிய ரகங்கள்ங்கிறது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இட்லி தோசையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா சாதமாக சாப்பிட்றதே எல்லா முறைகளையும் விட ரொம்ப எளிமையானது, இனிமையானது, நம்ம வயிற்றுக்கு ஏற்ற முறையும் கூட. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இப்போ கூட சென்னையில் உள்ள எங்கள் அலோபதி மருத்துவத்தில் கேன்சர் இன்ஸ்டிடியூட் கூட பழைய சாதம் வந்து குடல் புற்றுநோய்க்கு சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கூட அரிசியை வந்து சாதமாக்கி உண்பதே சிறந்ததுங்கிறதுக்கு ஒரு சான்று மாதிரி போகிறது. ஏன்னா பழைய சாதம்னாலே முதல்ல சாதம் நம்ம முத நாளே அதை சமைச்சு வச்சு அதில் தண்ணி ஊற்றி மறுநாள் நம்ம வந்து பழைய சாதமாக எடுத்துக்க போகிறோம். ஸோ பாரம்பரிய ரகங்கள் பெரும்பாலும் நம்ம சாதமாக எடுத்துக்கிறது நல்லது. இல்லை கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக வேணும்னு நினைக்கிறவங்க புட்டு, இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி வகைகள்லாம் எடுத்துக்கலாம். வேற நம்ம தின்பண்டங்களாக போனோம்னா அதிரசம், முறுக்கு, நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் நம்ம தீபாவளிக்கு செய்கிறோம் இல்லையா, அந்த காலத்துலேருந்து காலம் வரைக்கும் அது மாதிரி செய்யலாம். இது மாதிரி அரிசியை வந்து சாதமாக்கி உண்பதே சிறந்தது என்பது என்னோட ஒரு எளிமையான ஒரு கருத்து.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாப்பிள்ளை சம்பா கஞ்சி சாப்பிட்லாம், அப்புறம் வந்து கருப்பு கவுனி கஞ்சி சாப்பிட்லாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் சர்க்கரை அளவு வேறுபாடு உள்ளவர்கள் வந்து இந்த கஞ்சி சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு குழப்பம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகளை கஞ்சியாக எல்லாரும் சாப்பிடலாமா, இன்க்ளூடிங் அதாவது சர்க்கரை அளவு வேறுபாடு உள்ளவர்கள் உட்பட?
எந்த உணவுமே எல்லோருமே சாப்பிடலாம். ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு எப்பயுமே. ஏன்னா இப்போ பாரம்பரிய அரிசியில வந்து கைக்குத்தல் முறையில செய்யக்கூடிய அரிசிகளை நான் பொதுவாக சாப்பிட சொல்லுவேன். சாதமாகவோ கஞ்சியாகவோ சாப்பிடலாம். எதுக்காக சொல்றேன்னா கைக்குத்தல் அரிசியில வந்து அரிசியில வந்து அந்த நார் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால sugar பேஷண்ட்டுக்கு மெயினாக பிளட் sugar லெவல் வந்து இப்போ நல்லா தீட்டின அரிசியை சாப்பிடும்போது பிளட் sugar லெவல் சடனாக ரைஸ் ஆகும். ஆனால் இதே பாரம்பரிய அரிசியை கைக்குத்தலாக நீங்கள் சாப்பிடும்போது, அதுவும் இயற்கை முறையில் விளைவித்த அரிசியாக இருந்தால் மிக சிறந்தது. அதை நீங்கள் வந்து கைக்குத்தல் முறையில் சாப்பிடும்போது அதுல நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம குடல்ல போய் அது செமிச்சு குளுக்கோஸா மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கும். அது ஆங்கிலத்தில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. அது வந்து இந்த கைக்குத்தல் அரிசியில வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து லோவா இருக்கும். லோ மீன்ஸ் என்னன்னா அந்த அரிசி வந்து செமிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிறதுனால கிராஜுவலா பொறுமையா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து தீட்டுன அரிசியை வந்து நம்ம சாதமாக்கி சாப்பிடும்போது ஒன் ஹவர்ல இருநூறு அளவு பிளட் sugar லெவல் இருநூறுன்னு வர்ற ஒரு நோயாளிக்கு அதே அளவு அரிசியை வந்து கைக்குத்தல் அரிசியை சாப்பிட்டாங்கன்னா ஒன் ஹவர்ல நம்ம திரும்ப அவங்களுக்கு பிளட் sugar பார்க்கும்போது அது ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் பகுதி வந்து செமிக்காம இருக்கும். அடுத்து ஒன் ஹவர் கழிச்சு தான் அந்த மீதி உள்ள பாகம் அரிசியில் உள்ள பாகம் செமிச்சு அது ரத்தத்தில் கலக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அப்போ அந்த பிளட் sugar லெவல் கிராஜுவலா ரைஸ் ஆகுறப்போ இன்சுலின் உற்பத்தி அதுக்கு மேட்ச் ஆகி வந்துடும். நம்ம அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சீக்கிரமா சீக்கிரம் பண்ணி அந்த பாலிஷ்டு ரைஸ்லாம் சாப்பிடும்போது சடன் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வர்றதுனால தான் இன்சுலின் செக்ரேஷன் இன்சஃபிஷியண்டா இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஃபுட்டு வேணாங்கிற அட்வைஸ் கொடுக்குறோம். ஏன்னா இன்சுலின் குறைபாடுனால தான் சுகருங்கிறதே வருது. அந்த இன்சுலின் குறைபாடு வந்து அந்த நம்ம எடுக்கக்கூடிய உணவுக்கு அளவுக்கு வேகமாக உற்பத்தி இல்லை. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய உணவு வந்து மெதுவாக செரிக்கக்கூடிய அளவு தன்மை உள்ள உணவுகளா எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய இன்சுலினை மேட்சப் பண்ணி வரும்போது இந்த சுகருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாம போகும். ஸோ நம்ம வந்து நம்ம உடம்பை பழக்கப்படுத்துறது தான். செமிக்க லேட் ஆகக்கூடிய உணவுகள் அந்த கைக்குத்தல் அரிசிகளை எடுக்கும் போது அது சாதமாகவோ கஞ்சியாகவோ அதுக்கும் ஒரு அளவோட நம்ம சாப்பிடணும். ரொம்ப அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா வாந்தியா வந்துடும். எதுவுமே நம்ம அதுதான் அளவு. அதனால நம்ம எவ்வளவு நம்மளால சாப்பிட முடியுமோ அவ்வளவு சாப்பிட போறோம். அதை கைக்குத்தல் அரிசியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து வராது. ஸ்லோ கிராஜுவலா மூணு நாலு மணி நேரத்தில் பொறுமையா செமிச்சு உடலுக்கு தேவையான குளுக்கோஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நம்ம இப்ப ரீசெண்டா சொல்ற டூ ஹண்ட்ரட் கூட சொல்றாங்க, இப்ப பிளட் sugar வந்து இருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி லெவல் வந்து நம்ம பொறுமையா வந்து சேரும். அப்புறம் வந்தது திரும்ப செலவாக ஆரம்பிச்சிடும். இன்சுலின்னால அது வேற இடத்துக்கு டைவர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். பாரம்பரிய ரகத்திலையும் கைக்குத்தல் அரிசி போறது வந்து மிக சிறந்தது.
உங்க பாஷையில சொல்லணும்னா சஸ்டைன்டு ரிலீஸ்ன்னு சொல்லலாமா டாக்டர்?
ஆமா, அதுதான் கரெக்ட். எந்த ஃபுட்டுமே ஃபாஸ்ட் ஃபுட்டு வேணாங்கிறது காரணம் அதுதான் நாங்க சொல்றது. எந்த உணவும் பாரம்பரிய ரகமாக சாப்பிட்டா நல்லா பொறுமையா சமைக்கணும், நல்லா சமைக்கணும், அந்த மாதிரியான உணவா இருக்கணும், இயற்கை உரங்கள் போட்டு வளர்ந்ததாக இருக்கணுங்கிறது என்னோட கருத்து. அதுல என்னன்னா அந்த களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி இதெல்லாம் தவிர்த்த organic உணவா இருந்தா ரொம்ப நல்லது.
டாக்டர், இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னென்ன பாரம்பரிய நெல் ரகங்கள் இந்த சம்பால நீங்க பயிர் பண்ணிருக்கீங்க, எப்படி இருக்குங்க டாக்டர்?
இப்போ நான் வந்து கருப்பு கோணி, வாசனை ஜீரக சம்பா, மிளகு சம்பா, கர்டன் சம்பா, தூயமல்லி இந்த ஐட்டங்கள் போட்டிருக்கேன். மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா இருக்கு. கருது வர ஆரம்பிச்சிருச்சு, அறுவடை வந்துடும். நான் வந்து இந்த பதினாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா நான் என்னோட பண்ணையிலேயே அந்த அரிசியை அவியல் செய்து அதை கைக்குத்தலாகவோ இல்லை அரைச்சோ வந்து இப்போ நான் நானே மார்க்கெட்டிங் பண்ணி சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து என்னோட வயலில் விளையிறது நுகர்வோருக்கு போய் சேர்றது வரைக்கும் நூறு சதவீதம் இயற்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்னோட பண்ணையிலேயே இந்த வேலைகள்லாம் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். ஆளுங்களை வச்சு சின்ன சின்ன அரைக்கிற மிஷினு, கைக்குத்தலாக எடுக்கிற மிஷினு, கலர் சாட்டுற வரைக்கும் போட்டு கல் குருணையை எடுத்து பக்காவாக நாங்கள் வந்து எங்களோட வாடிக்கையாளர்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு. என்னோட அரிசி வந்து நூறு சதவீதம் இயற்கையான முறையிலேயே என்னோட நுகர்வோர் வரைக்கும் போகுது. முதல்ல நான் வீட்டுக்கு சாப்பிட்றேன் ஃபர்ஸ்ட். அதான் என்னோட நண்பர்கள்ட்ட இயற்கை விவசாயிகள்கிட்ட சொல்றது என்னன்னா, அந்தந்த விவசாயி அவங்க வயல்ல விளையிறத அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து முதல்ல சாப்பிடணும். அதைத்தான் நான் ஃபர்ஸ்ட் செஞ்சேன். அதுக்கப்புறம் எக்ஸஸாக வர்றதை என்னோட வாடிக்கையாளர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து எந்த விவசாயி, நான் மட்டும் இல்லை, இயற்கை விவசாயி இல்லை, செயற்கை விவசாயியுமே தன் வயலில் விளையக்கூடிய உணவுப் பொருட்களை தானும் தன் குடும்பத்தினரும் உண்ண வேண்டும் என்று நினைக்கும் போதே அந்த களைக்கொல்லி பூச்சிக்கொல்லி அவங்களே தவிர்க்கணுங்கிற எண்ணம் வந்துருவாங்க. இப்போ என்னோட வயலை பார்த்து அங்கே ஊர் பக்கம் ஆவூர் ப பட்டீஸ்வரம் கும்பகோணம் பக்கம் உள்ளவங்களாம் நூறு குழி இரநூறு குழி அவங்க தேவைக்கு சொந்தமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பண்ணையாளர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய மிராசுகள்லாம் இருக்காங்க. அவங்களாம் அவங்களுக்கு தேவையானது மட்டும் ஒரு ஏக்கருக்கு பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னோட உந்துதல்ல அவங்களும் மாறி இருக்காங்கிறது எனக்கு ஒரு ஒரு ஆத்ம திருப்தி.
பொதுவாகவே ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் போகும்போது அதுலேருந்து வரக்கூடிய வருமானம், ஏன்னா எந்த ஒரு தொழிலுமே நம்ம செய்யும்போது அதுலேருந்து ஒரு வருமானம் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒரு முழு நேர விவசாயி அவர் வந்து முழுக்க முழுக்க இயற்கையில் செய்து பாரம்பரிய நெல் ரகங்களை செய்து அதுலேருந்து ஒரு வருமானம் ஈட்டுவது அப்படின்றது ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ வந்து ஒரு மருத்துவர் இருக்காரு, அவருக்கு முழு நேர தொழில் வந்து மருத்துவம், ஒரு பகுதி நேர தொழில் விவசாயம் அப்படின்னும் போது அவர் இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகம் பண்ணலாம். இல்லை ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து ஓய்வூதியம் வரும், அந்த ஓய்வூதியம் இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு பக்கபலமா சும்மா ஒரு இயற்கை விவசாயம் பாரம்பரிய நெல் ரகம் பண்ணலாம். இல்ல வந்து வேற ஒரு தொழிலில் இருக்கிறவர் இது செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மனசுல ஒரு சிந்தனை எழதான் செய்யுது. ஆனா முழு நேர விவசாயம் முழுக்க முழுக்க இயற்கையாகவே பாரம்பரிய நெல் ரகங்கள் செய்து வருவாய் ஈட்டுவது சாத்தியமா டாக்டர்? உங்க அனுபவத்துல, ஏன்னா ஒரு பதினான்கு ஆண்டுகளா நீங்களும் இயற்கை விவசாயத்துல இருக்கிறீங்க, உங்களோட மட்டும் நிறுத்திக்காம நீங்க அடுத்த கட்ட நகர்வா ஒரு கூட்டமைப்பையே உருவாக்குவோம், நம்ம வந்து விவசாயிகள் எல்லாம் ஒன்றிணைத்து செய்வோம் அப்படின்னு நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய பார்வையில ஒரு முழு நேர விவசாயி இயற்கை முறையில பாரம்பரிய நெல் ரகம் செய்து அவருக்கு தேவையான வருமானத்தை அவர் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதற்கான ஒரு வருவாயை ஈட்ட முடியுமா?
தாராளமாக செய்யலாம். என்ன பண்ணணும்னா அவர் நெல்லா விற்கக்கூடாது. அதில் தான் எல்லாருமே ஏமாந்து போயிடுறாங்க. நம்ம விவசாயி என்ன பண்ணுவார்னா, ஒரு அறுபது கிலோ நெல்லை கொண்டு போய் டிஎன்சிலையோ இல்லை வேற வெளியோ வியாபாரிட்டையோ விற்கும்போது ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவார், இருபத்தஞ்சு கிலோ எடையுள்ள ஒரு அரிசி பையை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வருவார் அவருக்கு. அப்புறம் வீட்டில் உள்ள மாட்டுக்கு என்ன பண்ணுவார்னா, ஐம்பது கிலோ தவிடு மூட்டையை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வருவார். இந்த அறுபது கிலோ நெல் மூட்டையை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்கிறவர் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சு கிலோ அரிசியும் ஐம்பது கிலோ தவிடை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் வாங்கிட்டு வர்றாரு. அந்த ரெண்டு பொருள் வாங்குறதுக்கே அவர் மூணு மூட்டை நெல்லை விற்கிற மாதிரி அப்போ கணக்கு வருது. அது மாதிரி பண்ணாம அவரோட நெல்லை அவர் வைத்திருந்து அது அரிசியாக மதிப்பு கூட்டி விற்கும்போது தன்னோட வீட்டுக்கும் உபயோகப்படும், நெருங்கிய நண்பர்களுக்கு கொடுக்கலாம். அந்த தவிடு வந்து நம்ம மாட்டுக்கு ஒரு தீவனமா போயிடும். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து மதிப்பு கூட்டி அரிசியாக வித்தார்னா நிச்சயமாக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் தற்சார்பு முறையில தாராளமாக ஜெயிக்கலாம். ஆனால் அரிசியா மதிப்பு கூட்டி வித்தா மட்டும்தான் அது சாத்தியம். நான் களத்து மேட்டிலேயே தனியாக தனி வியாபாரிக்கோ இல்லை அங்கே களத்து மேட்டிலேருந்து நேராக டிராக்டரில் பிடிச்சி கொண்டு போய் டிஎன்சியில் கொண்டு போய் மழையும் வெயிலையும் போட்டு அவன் எடுக்கிற அன்னைக்கு தான் கொடுத்துட்டு வருவேன்னு நினச்சி போனாங்கன்னா அங்கே ஜெயிக்க முடியாது. அந்த நெல்லை அரிசியாக மாற்றி மதிப்பு கூட்டி விற்றால் நிச்சயமாக வெற்றியே.
ஆனால் தொடர் முயற்சியும் ஒரு தொடர் ஈடுபாடு அதில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லை டாக்டர்?
விவசாயி வந்து தொடர்ந்து காலாகாலம் பண்ணிட்டு தானங்க இருக்கான். பொதுவாகவே மூணு போகம் எடுக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க, யூரியாவையும் டிஏபியும் போட்டு களைக்கொல்லி பூச்சிக்கொல்லி போட்டு நேராக டிஎன்சிலையோ ஏதோ வியாபாரிட்டையோ விற்க போறாங்க. ஆனால் கணக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாற்பது மூட்டை இருப்பாங்க, இல்லை முப்பத்தி மூணு மூட்டை முப்பத்தஞ்சு மூட்டை இருப்பாங்க. நாங்கள் இருபத்தஞ்சு மூட்டை இருக்கிறோம். ஆனால் நாங்கள் அதை அரிசியாக்கி விற்கும் போது எந்த அளவுக்கு ஈல்டு எடுத்தாங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் அதில் வந்து வருமானம் எடுக்க முடியும். ஆனால் அரிசியாக்கி மதிப்பு கூட்டி விற்றால் நாம் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. முதல்ல நமக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்குது. நம்ம விவசாயம் பண்ற நெல் விவசாயி வந்து கடையில் போய் அரிசி வாங்கி சாப்பிட்றதுனால தான் இன்னைக்கும் டெல்டா பகுதியில் நான் பார்க்குறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்தேன். மருத்துவம் தொழில் ஆரம்பித்தேன் ஆவூரில். அப்போ இருந்து பார்த்தீங்கனாலே வந்து இருபத்தஞ்சு கிலோ பேக்கடு அரிசிகளை தான் இன்றைக்கும் விவசாயிகள் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நான் திரும்ப ரெண்டாயிரத்தில் விவசாயம் ஆரம்பிக்க போகும்போது நெல் பிடிக்கிறதுக்காக சரி பக்கத்து விவசாயி பெரிய விவசாயியா இருக்காரு, அவர் வீட்டில் ஏதாவது சணல் சாக்கு இருக்கும் போனால் அந்த ஏரியாவில் யார் வீட்லையுமே ஒரு சணல் சாக்கு கூட இல்லை. அப்புறம் நான் பத்தாயிரம் தேடி ஆரம்பிக்கும் போது அப்பையும் பத்தாயிரம்லாம் பழசு அங்கே மலையில வச்சிருந்தா இத்து போச்சு, எங்கள் தாத்தா வச்சிருந்தாரு அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய இப்போ உள்ள ட்ரெண்டா என்ன ஆச்சுன்னா, ஒன்று களத்து மேட்லேருந்து தனியார் வியாபாரி எடுத்துட்டு போயிடறான், இல்லைன்னா டிராக்டர்ல பிடிச்சி டிஎன்சியில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. யார் வீட்லையுமே வச்சிருந்து அதை அரிசியாக்கி மதிப்பு கூட்டி சாப்பிடுவோம், நம்ம முதல்ல சாப்பிடுவோங்கிற எண்ணம் இல்லை. கடையில் என்ன அரிசி கொடுக்குறானோ அதை தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் சொல்றதா அது எப்படின்னு தெரியல. அந்த காலத்துல நான் எங்க தாத்தா, எங்க அம்மாவோட அப்பா சரி, எங்க அப்பாவோட அப்பா எல்லாருமே விவசாயிகளா இருந்தவங்க தான். எங்க தாத்தாலாம் வந்து கமுதி பக்கம் ராமநாதபுரம் மாவட்டம், அங்க வந்து அவங்க நெல் சாகுபடி பண்ணாங்க. கண்மாய் பாசனம், கிணற்று பாசனம் தான். ஆனா அவங்க நெல்லை வந்து அரிசியாக்கி தான் சாப்பிட்டாங்க. எல்லா வீட்டு விசேஷத்துக்கும் பத்தாயிரம் வச்சிருப்பாங்க, அதுல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. வீட்டு தேவைக்கும் அதுல இருந்து தான் நாங்கள் உபயோகப்படுத்தணும். அந்த ஒரு அனுபவமா எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு அது மேல ஒரு ஆர்வம் வந்தது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த நம்ம விளைவிக்கிற பொருள், அது நெல்லு மட்டும் இல்லை, தேங்காய், காய்கறி எதுவா இருந்தாலும் நம்மளும் சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு விவசாயி சாகுபடி பண்ணினார் என்றால் அப்போ அதுல வந்து இந்த களைக்கொல்லி பூச்சிக்கொல்லி அடிக்கிறதுக்கு அவருக்கே மனசு ஒத்து வராது. நமக்கு இப்ப உள்ள கேன்சர் ஆகட்டும், குழந்தையின்மை ஆகட்டும், இல்ல இப்ப உள்ள சுகரு, பிரஷர், இந்த மாதிரி இந்த புது வியாதிகள் அனைத்துக்குமே இந்த உரமும் பூச்சிக்கொல்லி களைக்கொல்லிகளும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. அதனாலதான் நான் சொன்னேன், நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிறது நோய் முதல் நாடியா நான் கண்டுபிடிச்சது உணவுல உள்ள குறைகள் தான் நம்ம நோய்க்கு காரணம்ங்கிறது. அதனால அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னாலே எல்லா வியாதிகளையும் நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்துங்கிறதுனால திரும்பவும் முதல்ல சொன்ன விஷயத்தை இப்ப திரும்ப ஒரு நான் வலியுறுத்துகிறேன். நம்ம உணவுல இருந்து மாற்றம் வந்தால் மட்டுமே நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியும். மருந்து மாத்திரைகள் வந்து டெம்பரரி ரிலீஃப் தான் கிடைக்குமே ஒழிய அடுத்த முறை நமக்கு ஜுரம் வராமல் இருக்கணும், சளி பிடிக்காம இருக்கணும், நமக்கு sugar வராம பிபி வராம நம்ம அடுத்த தலைமுறைக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம உணவை இப்ப இருந்தே சரி பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு நல்ல உணவை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்ம நிச்சயமா நம்ம அடுத்த தலைமுறையை நோய் இல்லாத தலைமுறையா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுதான் பிரிவென்டிவ் மெடிசன்கிற எங்களோட பாடத்திலே இருக்கு. அதை தான் இப்ப நான் நடைமுறையிலையும் செயல்முறையிலையும் செய்துகிட்டு இருக்கேன். சோழமண்டல இயற்கை விவசாயிகளோட கூட்டமைப்போட அவங்களோட இணைந்து எல்லா இடத்துலையும் போய் எங்க கடை விரிக்கிறோம் சரக்க. கொள்வார் இருந்தால் கொல்லட்டும்.
இன்னொரு விஷயம் டாக்டர், இப்போ நடுவில் வந்து நிறைய நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்தின உணவு சாப்பிட்டோம். இப்போ பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. ஒருத்தர் வந்து அதை சாப்பிட்டு நோய் ஒன்று அவருக்கு வருது. அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. அது பாரம்பரிய அரிசியாக இருக்கட்டும், இல்லை உணவு பழக்க வழக்க மாற்றங்கள் இருக்கட்டும். இது செய்த பிறகு அவருடைய உடல்நிலை மாற்றங்கள் நிறைய இருக்கா? அது வந்து டக்குன்னு மாறுதா? அது எப்படி இருக்கு டாக்டர்? ஏன்னா நீங்கள் ஒரு மருத்துவராக தொடர்ந்து அவங்கள பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு உணவு மாற்றத்துக்கு வந்த பிறகு அவங்களோட உடல்நிலையில மாற்றங்கள் நிறைய ஏற்படுதா? எப்படி இருக்கு டாக்டர்?
நிச்சயமா இருக்குங்க. ஆனா அது வந்து ஒரு கிராஜுவல் தான். என்னைக்குமே slow and steady wins the race தான். ஏன்னா நம்ம இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வயசு ஐம்பத்தி ஒன்பதுன்னு வச்சுட்டிங்கன்னா நான் ஒரு நாற்பது வருஷமாவே வந்து உரம் போட்ட அரிசிகளை தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். உடனே சின்ன பிள்ளையில வேணா ஒரு பதினஞ்சு இருபது வயசு வரைக்கும் உரம் போடாத உணவு சாப்பிட்டு இருந்துக்கலாம். ஒரு ஏன்னா எண்பதுகள் வரைக்கும் கொஞ்சம் உரம் கம்மியாக தான் இருந்தது. நான் அறுபத்தி ஆறுல எட்டா பத்து வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எண்பது வரைக்கும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எண்பது மேலே இன்னும் அதிகமாக உர பயன்பாடுகள் ஆயிடுச்சு. அப்போ எண்பதுலேருந்து தொண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்து பத்து வரைக்குமே ஒரு முப்பது வருஷம் நான் உரம் போட்ட உணவுகளை தான் நானே சாப்பிட்டுட்டு தானே இருந்தேன். எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ அது என்னோட நாலேஜுக்கு வரல. நான் திரும்ப விழிப்புணர்வு அடைந்து திரும்ப நான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்துக்கு வர ஆரம்பிச்சு நான் அப்ப சாப்பிட ஆரம்பிச்சப்போ படிப்படியான மாற்றங்கள் இனிமே தான் இந்த மாற்றங்கள் எனக்கு வந்துன்னு இருக்கு. இப்பயும் வந்து நான் அந்த உணவு மாற்றத்தினால என்னோட உடலை நான் வந்து என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன், ஜெயிச்சிட்டு இருக்கேங்கிற மாதிரி நான் சொல்லலாம் இல்லையா. அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஏன்னா முப்பது வருஷமா செயற்கை உரம் போட்ட உணவை தான் நான் சாப்பிட்டேன். என்னோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட ஏர்னிங், அவங்களோட ஜாப் அப்படி போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து இந்த பக்கம் எவ்வளவு தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ நம்ம சமீபமாக தான் நம்ம நம்மாழ்வார் ஐயாவுக்கு அப்புறம் நெல் ஜெயராமன் ஐயாவுக்கு அப்புறம் இந்த இயற்கை விவசாயம் அப்படிங்கிற இது வந்திருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அரசாங்கமே செயற்கை அப்படின்ட்டு போனதுனால மக்களுக்கு அதனுடைய சாதக பாதகங்கள் தெரியல. எப்பயுமே ஆங்கில மெடிசன்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு மெடிசன் முதல்ல கொடுப்போம், இருபது வருஷம் கழிச்சு அது திடீர்னு பேன் பண்ணுவோம், சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வருது அப்படின்ட்டு. அது மாதிரி தான் இந்த செயற்கை உரங்களோட பாதிப்புகளும் இப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எனக்கே ஒரு பதினாலு வருஷமா தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நானும் தேடி பார்க்கும்போது எனக்கே நம்பிக்கையா கிடைக்காதனால நானே ஒரு ஒரு ஏக்கர் வாங்கி செய்வோம்னு ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கர் நான் பண்ணிட்டு இருக்கேன். இது என்னன்னா எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. நான் மருத்துவ தொழில் பண்ணினாலும் கூட எனக்கு எனக்கு சார்ந்த நண்பர்கள் சர்க்கிளுக்கு, அதுக்கப்புறம் நிறைய என்ன வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நல்ல உணவு கொடுத்தோங்கிற ஒரு ஆத்ம திருப்தி.
ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட முதல்ல அதை அரைக்க கொடுக்கறது, அதை வாங்குறது, அந்த மாதிரி சில சிரமங்கள் இருந்தாலும் என்னால் முடிஞ்சதுனால நானே சொந்தமாக அதை அரைக்கிறது, அதை அவிக்கிறது, அதெல்லாம் ஆரம்பிச்சு இப்போ என்னோட எண்ட் ப்ராடக்ட் என் வயல்லேருந்து உலைக்கு போகிறது வரைக்கும் என்னோட கண்ட்ரோல்லையே இப்போ என்னோட சூப்பர்விஷன்லேயே போகிறதுனால சென் பர்சன்ட் organic என்னால் கொடுக்க முடியுது. organic சர்டிஃபைட் ஃபார்மராகவும் என்ன ஆக்கிட்டாங்க. என்னோட நெல்லும் இப்போ டெஸ்ட்டுக்கு போய் மூணு நாலு வருஷம் முடிஞ்சு டெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்து சென் பர்சன்ட் organic வந்திருக்கு. லாஸ்ட் இயர் அந்த சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு நல்ல உணவு கொடுத்தோம் நம்ம பிள்ளைங்களுக்கு, அடுத்து நம்ம பேர் எனக்கு பேத்தி பேரெல்லாம் வந்துட்டாங்க, அவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்குறோங்கிற ஒரு திருப்தி. என்னை சார்ந்தவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு நியாயமான ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்க முடியுங்கிற ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு மட்டும் இல்லை, என்னோட மனைவிக்கும் இருக்குங்கிறதுனால இதை ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது, கொஞ்சம் நஷ்டம் வந்த மாதிரி இருந்தது. சுற்றி உள்ளவங்களும் கொஞ்சம் கிண்டல், அது மாதிரி அதை இப்படி சரி வராது அப்படி சரி வராதுன்னு சொன்னவங்களாம் இருந்தாங்க. என்ன விளைஞ்சாலும் பரவாயில்ல, நான் தானே எடுத்துக்க போறேன்னு சொல்லிடலாம் அவங்கள போராடி தான் மாற்றி இதை இவ்வளோ நாள் நிற்கிறேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து நான் வந்து மாதம் ஒரு மூணு டன் அரிசி நான் வந்து விற்கிற அளவுக்கு என்னோட இதை உமாபால இயற்கை விவசாய பண்ணை வந்து இப்போ வளர்ந்து இருக்கிறது. இது இன்னும் ஒரு அஞ்சு டன் வரைக்கும் கொண்டு போகலான்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு இருக்கேன். மூணு டன் இப்போ நாங்கள் வந்து பெர் மந்த் நான் வந்து சேல்ஸ் கொண்டு போயிட்டு இருக்கேன். அரிசியாக என்னோட வாடிக்கையாளர் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மூணு டன்னும் நஞ்சில்லாத உணவு. அதாவது மூணு டன்னா ஒரு டன்னாங்கிறது இல்லை, நம்ம கொடுக்கறத ஒரு கிலோவா இருந்தாலும் ஒரு நஞ்சில்லாத உணவை ஒரு நாலு பேருக்கு கொடுத்தோங்கிற ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இறைவனர்களால் எனக்கு கிடைச்சதுல எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என்னை சார்ந்தவர்களுக்குமே இது வந்து பெரிய திருப்தியாக இருக்குது, எனக்கு பெருமையாகவும் இருக்குது. இது பெருமையாகவே நம்ம வானொலி நேயர்களுக்கும் நான் இதை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஏதோ நமக்கு வந்து நம்மளுடைய வயல்ல நமக்கு விளைந்த ஒரு பொருள் கிடைக்குது, அதோட நம்ம நிறுத்திப்போம் அப்படின்னு நீங்க நினைக்காம இது வந்து இந்த சமுதாயத்திற்கே இதை செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல நீங்க பெரிய அளவில் அதை செய்யறீங்க. நீங்க மட்டுமே அதை செய்யாம இன்னும் அதை மற்ற உழவர்களையும் ஒன்றிணைத்து ஒரு ஒருங்கிணைப்பாக அதை செய்யறது வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த உழவர் அப்படின்ற அந்த மரபணு வந்து நம்ம ரத்தத்திலே இருக்கு. நம்ம நிகழ்ச்சியை வந்து விவசாயிகள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்களும் நிச்சயமா யோசிப்பாங்க. உங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கும் தோணும், ஏன் நம்ம கிட்ட கூட ஒரு ரெண்டு ஏக்கர் அங்கே இருக்கு, அதை கூட நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையை நீங்க இன்னைக்கு விதைச்சிருக்கிறீங்க. உங்களுடைய கைபேசி எண்ணை நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசட்டும். குறித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே, கும்பகோணம் ஆவூர் மருத்துவர் டி பாலசுப்ரமணியன் அவங்களுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி மூணு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு. நேரடியாக செல்பேசியில் அழைத்து பேசுவதை விட ஒரு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு செய்தி அனுப்பிச்சா கூட டாக்டர் அதை பார்ப்பார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எம்பிபிஎஸ் டாக்டர் அவர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பார். அதனால் நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். மீண்டும் மருத்துவர் டி பாலசுப்ரமணியன் ஐயாவுடைய கைபேசி எண் தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி மூணு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு. நன்றி டாக்டர்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.